பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ரெண்டில் முதல் கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் கோணங்களை ஆரையன் அளவுகளில் கூறுக என ஐந்து சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் முப்பது டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது டிகிரி பாகையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பை ஆரையன் மதிப்பாக மாற்றி எழுதணும். பாகைக்கும் ஆரையன்களுக்கும் இடையேயான தொடர்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பாகை அதாவது ஒரு டிகிரி என்பது பை பை நூற்றி எண்பது ஆரையன்களுக்கு சமம். பை பை நூற்றி எண்பது ஆரையன்களுக்கு சமம். எனவே டிகிரியில் இருக்கக்கூடிய பாகையில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பை ஆரையன்களுக்கு மாற்றி எழுதணும் அப்படின்னா பை பை ஒன்று நூற்றி எண்பதால் பெருக்கிக்கலாம். முதல் சப்டிவிஷனில் முப்பது டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் ஆரைய மதிப்பு என்பது எனும் பொழுது முப்பது டிகிரி பெருக்கல் முப்பது டிகிரி ஈக்குவல் டு ஆரையன் அளவுக்கு மாற்றி எழுதும் பொழுது முப்பது டிகிரி பை பெருக்கல் ஒன்று பை பை நூற்றி எண்பது ஒன்று பை நூற்றி எண்பது டிகிரியால் பெருக்கிக்கலாம். ஒரு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். ஒரு மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு. எனவே பை பை ஆறுன்னு கிடச்சிருக்கு. விடையானது பை பை ஆறு ஆரையன்கள். பை பை ஆறு ஆரையன்கள். இரண்டாவது சப்டிவிஷனில் நூற்றி முப்பத்தி ஐந்து டிகிரி என அமைந்துள்ளது. நூற்றி முப்பத்தி ஐந்து டிகிரி ஈக்குவல் டு ஆரையன்களுக்கு மாற்றி எழுதும்போது நூற்றி முப்பத்தி ஐந்து பெருக்கல் பை பை நூற்றி எண்பது. இதை கேன்சல் பண்ணிடுறோம். நூற்றி முப்பத்தி ஐந்தையும் நூற்றி எண்பதையும் அடிக்கிறோம் அப்படின்னா மதிப்பானது மூ ரெண்டு மூணு ரெண்டு ஐந்தாவது வாய்ப்பாட்டால் அடிச்சிடலாம். ரெண்டு அஞ்சு பத்து, மீதி மூணு முப்பத்தி அஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு, மீதி மூணு முப்பதில் ஆறஞ்சு முப்பது, இருபத்தி ஏழும் முப்பத்தி ஆறையும் ஒன்பதில் அடிச்சிட்டோம் அப்படின்னா மூ ஒம்பது இருபத்தி ஏழு, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. எனவே மதிப்பானது மூன்று பை பை நான்கு ஆரையன்கள். மூன்று பை பை நான்கு ஆரையன்கள். மூன்றாவது சப்டிவிஷன் பாகை மதிப்பானது மைனஸ் இரநூத்தி ஐந்து டிகிரி. மைனஸ் இரநூத்தி ஐந்து ஆரையன்களுக்கு மாற்றும் பொழுது மைனஸ் இரநூத்தி ஐந்து பெருக்கல் பை பை நூற்றி எண்பதால் பெருக்கிறோம். இதுவும் ஐந்தாவது வாய்ப்பாட்டால் அடிச்சிடலாம். நாலஞ்சு பத்து, ஓரஞ் நாலஞ்சு இருபது, ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு, மீதி மூணு முப்பதில் ஆறஞ்சு முப்பது. நாற்பத்தி ஒன்று என்பது ஒரு பகா எண். அப்போ எந்த ஒரு எண்ணாலே வகுப்படாது. எனவே மதிப்பானது மைனஸ் நாற்பத்தி ஒன்று பை பை முப்பத்தி ஆறு ஆரையன்கள். அடுத்த சப்டிவிஷனில் நூற்றி ஐம்பது டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. நூற்றி ஐம்பது டிகிரி ஈக்குவல் டு மதிப்பானது நூற்றி ஐம்பது பெருக்கல் பை பை நூற்றி எண்பதால் பெருக்கிறோம். பூஜ்ஜியமும் பூஜ்ஜியமும் கேன்சல் ஆகிடும். ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு. மதிப்பானது ஐந்து பை பை ஆறு ஆரையன்கள். ஐந்து பை பை ஆறு ஆரையன்கள்.
இறுதியாக ஐந்தாவது சப்டிவிஷனில் முந்நூற்றி முப்பது டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. முந்நூற்றி முப்பது டிகிரி என்பதை பை பை ஒன் நூற்றி எண்பதால் பெருக்கிறோம். முந்நூற்றி முப்பது பெருக்கல் பை பை நூற்றி எண்பது, ஒரு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கேன்சல், பதினோரு மூணு முப்பத்தி மூணு, ஆறு மூணு பதினெட்டு. எனவே மதிப்பானது பதினொன்று பை பை ஆறு ஆரையன்கள். பாகையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பெண்களை ஆரையன்களுக்கு மாற்றி எழுதிட்டோம். Thank you.